அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் ஞானம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் வாக்குகள் சேகரித்தார். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் செங்காடு ஊராட்சியில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் என் பாபு தலைமையில் வரவேற்பு அளித்து வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. செல்வவழி மங்கலம் ஊராட்சியில் மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கோபாலகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முகுந்தன் ஆகியோர் தலைமையில் மகளிர் சிறப்பு வரவேற்பளித்து வாக்குகள் சேகரித்தனர். எச்சூர் ஊராட்சியில் அதிமுக கிளை செயலாளர்கள் எம் ஆறுமுகம், மகாதேவன், வெங்கடேசன் ஆகியோர் மாலை அணிவித்து வரவேற்றனர். மேட்டுப்பாளையத்தில் ஒன்றிய துணைச் செயலாளர் MD Dayalan தலைமையில் வேட்பாளருக்கு மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாத்தூர் ஊராட்சியில் இரண்டாவது வார்டு உறுப்பினர் லதா மனோகரன் தலைமையில் சிறப்பு வரவேற்பும், வல்லக்கோட்டை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா தர்மர் தலைமையில் பெண்கள் அநேகர் கலந்து கொண்டு ஆரத்தி எடுத்து வரவேற்று வாக்குகள் சேகரித்தனர். இறையூர் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் இறையூர் முனுசாமி தலைமையில் ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ பழனி, புரட்சி பாரதம் கட்சி மாநில செயலாளர் ருசேந்திரகுமார், மாவட்ட தலைவர் பரணிமாரி, மாவட்ட செயலாளர் SPC தனசேகரன், இதில் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி, மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் ஆகியோருக்கு மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்புடன் வாக்குகள் சேகரிக்கப்பட்டது.
அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, அம்மா நடைபெற நம்ம அம்மா கட்சி வேட்பாளர்மா, அண்ணன் எடப்பாடி வேட்பாளர், அண்ணன் பூ ஜெகன்மூர்த்தி அவருடைய ஆசை பெற்ற வேட்பாளர், அன்னியார் பிரேமலதா விஜயகாந்துடைய ஆசை பெற்ற வேட்பாளர், எஸ்டிபிஐ மற்றும் மக்கள் தேசிய கட்சியுடைய அவருடைய ஆசை பெற்ற வேட்பாளர் டாக்டர் ஜி பிரேம் பண்பாளர், இந்த தொகுதிக்கு சொந்தக்காரர், உங்களையே சுத்தி சுத்தி டாக்டர் ஜி பிரேம்குமார்.
இதில் தேமுதிக ஒன்றிய செயலாளர் சுரேஷ்கான், மாங்காடு அதிமுக நகர துணை செயலாளர் DS ராஜா, தொழில்நுட்ப பிரிவு தினேஷ்குமார், தேமுதிக ஒன்றிய செயலாளர் சோகண்டி ஆர் சங்கர் உட்பட பலருடன் இருந்தனர்.
ஒன்றிய கழக செயலாளர் சிங்கல்பாடு ராமச்சந்திரன், சிங்கல்பாடு ராமச்சந்திரன்
நம்முடைய கூட்டத்தில் இடம்பெற்றுக் கொண்ட தேசிய முற்போக்கு
விளங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய தம்பி சேட்டு சந்தோஷ்.
நாடாளுமன்றத்திலே நம்முடைய ஸ்ரீபெரும்புதூருடைய தொகுதியிலே என்ன பிரச்சனை என்று எதிரொலிக்க
தங்களை அன்புடன் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம். காரணம்,
ஒரு எம்ஜிஆர் படம் பார்த்திருக்கீங்களா? இதே மாதிரிதான் போடுவாங்க. பூமழை தூவி வசந்தங்கள் வாச ஒரு பாட்டு.
அந்த மாதிரி பூ என்ன இறங்க முடியாது, அவசரமா வேலை இருக்குது.
முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கின்றோம். உங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகை தந்தை
என்னை சுத்தி நின்று என் வாயை பார்த்துட்டு இருக்கீங்களே, நல்லா வேலை செய்யுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு.
சின்னம் இரட்டை இலை சின்னம், தாலிக்கு தங்கம் வழங்கிய சின்னம் இரட்டை இலை. ஆசை தம்பி அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர். இதோ நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள்.
ஒரு எம்பி தேவை நமக்கு. அவர் எந்த வந்திருக்காரு.
அனைத்து இந்திய ஆற்றல் மிகு ஒன்றிய கழக செயலாளர்.
அவர் தான் போட்டாருன்னு சொல்றாரு. நாங்கள் 2017 தனியாக வாங்கிக்கிறீங்களாங்க? இந்த 3 வருஷத்துல யாராவது வாங்கிக்கிறீங்களா? முதியோர் பென்ஷன் வாங்கிக்கிறீங்களா? எதுவுமே வாங்கல. அதனால அது அண்ணா அவர்கள் பேசுவார்.
முடியுமா? முடியாது. அதெல்லாம் எங்க நடக்கும்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் நடக்கும் சகோதரர்களே. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தது திமுக. நீட் தேர்வு ரத்து என்று சொன்னார்கள். அதற்கு நீங்கள் எல்லோரும் இரட்டை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி பெற செய்ய.
பேரன்புமிக்க வாக்காளர் பெருமக்களே, புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, இதோ உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு அவர்களின் ஆசை பெற்ற வேட்பாளர், பூவையில் பூத்த ரோஜா சட்ட சிற்பி, நேர்மையான மனிதர், இந்த கிராமத்திற்கு சில அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களை மறந்து விடாதையும் திமுக ஆட்சியில் முடக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு இதோ உங்களுடைய வெற்றி வேட்பாளர் பிரேம்குமார் அவர்களுக்கு.